ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது Feb-26 தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி. இந்த இலை மீது மறக்காமல் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க. உங்கள் குடும்பத்துக்கே ராஜயோகம் ஏற்படும். பணம் சம்மந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளை இந்த சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றணும்? வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தினம் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இது வரைக்கும் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்காத விஷயம் ஒன்று இருக்குது, இனிமே தான் நடக்கணும். நடந்தால் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுறது, நம்பிக்கையான விஷயங்கள் நடக்கிறதுக்காக நீங்கள் சிவபெருமானை வழிபடுங்க. வணங்குறது ரொம்பவே கை கொடுக்கும். அது மற்ற தினங்களை விட சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா சிவனை, அந்த பலன் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த பலன் மற்ற நாட்களில் வணங்கினா கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடைக்குங்க. அதுலெல்லாம் எந்த வித மாற்றமுமே கிடையாது. அதே நேரத்தில் நம்ம வழிபாடு அப்படின்னு செய்யும்போது சிவபெருமான் நமக்கு பலவிதமான நன்மைகளை அருள்வார். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே இரவு நேரங்களில் கொண்டாடப்படும் அற்புதமான ஒரு திருவிழா மாதிரி இது. அந்த நேரத்தில் 30 முக்கோடி தேவர்கள் முனிவர்களும் சிவபெருமானை வணங்குறதுக்காக அந்த நேரத்தில் நாமாலும் சிவாலயத்துக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே ஒரு சேர பெற முடியும். அந்த ஒரு காரணத்தினால்தான் பக்தர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு நடத்தப்படக்கூடிய இந்த 4 கால பூஜைகளில் கலந்துக்கிறது முயற்சி பண்ணுறாங்க. ஒருவேளை உங்களால் 4 கால பூஜை சரியாக கலந்துக்க முடியலை, அதுக்கு நேரம் ஒதுக்கலை அப்படின்னா மாற்று வழி இருக்குது. அந்த மாற்று வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளானது தான். ரொம்ப எல்லாருமே செய்யக்கூடியது, ரொம்ப சுலபமானதும் கூட இந்த மாற்று வழி. நிமிஸ்த கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. 4 கால பூஜையிலேயே மூன்றாவது ஒரு கால பூஜை இரவு 12 மணிக்கு மேலே ஆரம்பிக்கக்கூடியது. இந்த மூன்றாம் கால பூஜையில் விடியற்காலை 3 மணி வரைக்குமே நடத்துவாங்க. இந்த மூன்றாம் கால பூஜையில் ஒரு நிமிடமாவது நீங்கள் சிவபெருமானுக்காக நேரத்தை ஒதுக்கி வழிபட்டிங்கன்னா மூன்றாம் கால பூஜையில் தான் சிவபெருமானே பார்வதி தேவியும் அவங்க வணங்கக்கூடியதாக இருக்கும்.
அப்படி வணங்கினா பார்வதி தேவிக்கு வந்து எப்படி வேண்டிய வரத்தை சிவபெருமான் கொடுத்தாரோ அதே மாதிரி நாம் கேட்கக்கூடிய வரங்களை வாரி வாரி வழங்குவார். பொதுவாக இந்த மகா சிவராத்திரி 4 கால பூஜைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ ஆரம்பிக்குது, ஒரு சிலருக்கு அது தெரியறது இல்லை இல்லைங்களா? இந்த 4 கால பூஜை அப்படிங்கிறதுல சரியான காலத்துக்கு முடியல அப்படின்னா நேரம் ஒதுக்கலை. இந்த பூஜை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அதாவது தேய்பிறை சதுர்த்தி திதி இருக்குல்ல, அதான் மகா சிவராத்திரிக்கான ஆரம்ப புள்ளி. அது ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறமா அந்த நாள் வரக்கூடிய இரவு தான் மகா சிவராத்திரி. பார்த்திங்கன்னா Feb-26 தேதி மாலை 6 மணியில் ஆரம்பிக்குது. Feb-27 தேதி காலை 6:30 மணி வரைக்கும் 4 கால பூஜைகளை கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல் சிவ ஆலயங்களை வழிபாடு நடத்துவாங்க. அந்த நேரத்தில் கோயிலுக்கு போங்க. முடிஞ்சால் உங்கள் கையால் கோவில் நீங்கள் வந்து பூஜைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அன்னதானம் அப்படின்னு செய்யலாம். விடிய விடிய கண் விழிக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் ஏதாவது செஞ்சு கொடுக்கறதும் கோடி புண்ணியம்தான். ஏன்னா அங்கே வரக்கூடிய எல்லாருமே வயதானவங்க கூட இருக்கலாம். உங்கள் கையால் மோரோ பானமோ இல்லை இனிப்பு பொருட்கள் சுண்டல் கேசரின்னு சொல்லி என்ன பொருட்கள் நெய்வேத்தியமாக உங்களால் அதிக பேருக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாம். ஒரு 10 நபர்களுக்கு கொடுத்தாலுமே மிகப்பெரிய புண்ணிய பலன்களை தர முடியும். இது எல்லாமே நீங்கள் கோவிலில் செய்யக்கூடிய வழிபாடு. மகா சிவராத்திரி வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுவும் மகா சிவராத்திரி நம்ம மனமுருகி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் சிவபெருமான் அருள் பாலிக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு உரிய பல நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. பல பொருட்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த ஒரு இலை. இலைன்னா சிவபெருமானே இல்லைன்னு சொல்லலாம். வில்வ இலை சிவபெருமானோட எல்லா வழிபாட்டிலையும் இந்த இலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வில்வ இலை அப்படிங்கிறது ஒரு தோஷ நிவர்த்தி. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நம்ம வில்வ இலையை எடுத்துகிட்டு போயிட்டு அர்ச்சனை செய்கிறதும் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் பிரதோஷம் அன்னைக்கு நிவர்த்தி ஆகிடும். இந்த வில்வ இலை அது மட்டும் இல்லை, நீங்களும் உங்களோட முன்னோர்களை தெரியாமலோ பல பாவங்கள் செய்திருக்கலாம்.
அப்படி தெரிஞ்சும் தெரியாமலும் செய்திருக்கக்கூடிய அந்த பாவத்திலிருந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நமக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது இந்த ஒரு இலை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இலைக்கு அந்தளவுக்கு மகத்துவம் இருக்குது. நம்ம வில்வ இலையை எடுத்துகிட்டு போயிட்டு அர்ச்சனைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவு கொடுக்கலாம். அன்னைக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள் இந்த வில்வ இலை. அது மட்டும் இல்லை, நீங்களே உங்களோட முன்னோர்களுக்கும் ஆசீர்வாதம் தரக்கூடியது. பல பாவங்களும் செய்திருக்கிறது, பாவங்கள் போக்கக்கூடியது இந்த வில்வ இலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட வில்வ இலை மேலே தான் நீங்கள் தீபம் ஏற்ற போகிறீங்க. சரி, இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏற்றுறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி இந்த 4 கால பூஜை அப்படிங்கிறதுல ஆரம்பித்து மகா சிவராத்திரி இரவு முழுக்க நீங்கள் எப்போ வேணாலும் தீபத்தை குறைந்தது 1 மணி நேரத்தில் இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் வீட்டோட பூஜை அறையில் எரியிற மாதிரி பார்த்துக்கணும். உங்கள் வீட்டோட பூஜை அறையில் எப்பவும் போல் மற்ற பூஜைகள் எல்லாம் விளக்குகள் எல்லாமே எரியட்டும். தாராளமாக சிவபெருமான் ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி நெய்வேத்தியம் இதெல்லாம் செஞ்சு வச்சு மலர்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சிவபெருமானுக்கு நீலகண்டனுக்கு ஒரு பெயர். ஆலகால விஷத்தை உண்டதுனால உடம்பு நீல நிறமாக மாறிடுச்சு. அதனால் அவருக்கு நீலகண்டன்னு பெயர் இருக்குது. அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்கிறப்போ அர்ச்சனை செய்கிறது கோடி விசேஷம். இந்த நீல சங்கு கண்டிப்பாக பூ பக்கத்தில் கிடைக்கும். கிடைச்சிதுன்னா அலங்காரம் பண்ணுங்கள். இல்லைன்னா சிவபெருமானுக்கு நீங்கள் கொண்டுட்டு போய் சமர்ப்பிக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு வில்வ இலை ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது. அதுலேயும் மகா சிவராத்திரி தினத்தில் அன்றைக்கு நாள் முழுவதும் கோவில் வாசலில் பார்த்திங்கன்னா நிறையா வில்வ இலைகள் விற்பாங்க. அதில் ஒரே ஒரு பாக்கெட்டு 10 20 செலவு பண்ணினா போதும். அந்த வில்வ இலையை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் வில்வ மரம் இருக்கும். பறிச்சுட்டு வந்தும் கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். தட்டில் இந்த வில்வ இலையை பரப்பி வச்சுக்கோங்க. அது நடுவில் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு வைக்கணும். கட்டாயம் எல்லார் வீடுகள்லையும் எளிதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இல்லைன்னா கூட 5 ரூபா அல்லது 10 ரூபா கொடுத்து மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அகல் விளக்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கு பார்த்திங்க அப்படின்னா அதில் ஊற்றக்கூடிய நெய் ஊற்றி தீபம் போடணும். அந்த நெய் வந்து சுத்தமான நெய்யாக இருக்கணும். ஒளிச்சுடர் வரும் இல்லைங்களா, அந்த ஒளிச்சுடரை பார்த்து ஓம் நமச்சிவாயா அப்படின்னு 108 முறை சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்களும் கமெண்ட்டில் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அந்த சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாதுங்க. நீங்கள் 1008 முறை கூட சொல்லலாம். முடியாதவங்க 108 முறை சொல்லலாம். நமச்சிவாயா அப்படிங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்குங்க. அந்த ஜோதியை பார்த்து சொல்லணும். உங்கள் மனசுக்குள்ளே எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கலாம். முன்னாடியே இந்த மாதிரி இந்த விஷயம் நடந்தால் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா? அந்த கோரிக்கையை நீங்கள் சிவபெருமான் கிட்ட சொல்லுங்கள். சிவபெருமானுக்கு இது இலை மேலே இந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த கோரிக்கையை முன்வைக்கும்போது அது ஓம் நமச்சிவாயான்னு சொல்லும்போது மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களோட கோரிக்கைகள் சிவபெருமான் கட்டாயம் உங்களுக்கு செய்து கொடுப்பார். இது மூலிமா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த தீபம் இது. இந்த தீபத்தை கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையும் வந்து ஏற்றி முடித்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை வேண்டுதலாக முடிச்சுட்டு உங்களை அன்றாட வேலை பார்க்கலாம். அந்த வில்வ இலையை வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த வில்வ இலையை மகா சிவராத்திரி இரவு முழுக்க பூஜை அறையில் இருக்கட்டும். கண் விழிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த தீபத்தை விடிய விடிய எரிய விட்டாலும் இன்னும் சிறப்பு. ஆனால் அவ்வளவு தூரம் கண் விழித்து இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மகா சிவராத்திரியோட அதாவது மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே 1 மணி நேரத்தில் இருந்து இந்த தீபம் ஏற்றி முடிச்சுட்டு மறுநாள் சிவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மண் அகல் விளக்கை எடுத்து அப்புறப்படுத்தி வில்வ இலையை நீங்கள் ஏதாவது ஒரு ஆறு ஏரி குளத்தில் விட்டுருங்க. பூஜை அறையில் பழைய பூக்கள், காய்ந்த பூக்கள் இது எல்லாத்தையும் வந்து விட்டுருங்க. அப்போ கூட கொண்டு போய் நீங்கள் போடலாம். குறைந்தது 5 நிமிடமாவது செலவு பண்ணுங்கள். கட்டாயம் நல்லதே நடக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.